Meenakshi College of Nursing Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing Kanchipuram. B S C, M S C and post basic B S C. அப்படின்னா எல்லாமே போலியா? வங்கியில் பணம் வாங்கிய தம்பதி, மேலாளர்கள் போட்ட ரகசிய திட்டம், அதிகாரி ஆய்வில் வெடித்த பூகம்பம், அதிரும் ஆம்பூர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் புறவழிச்சாலையில் தனியாருக்கு சொந்தமான எக்விடாஸ் ஸ்மால் ஃபைனான்ஸ் வங்கியொன்று செயல்பட்டு வருகிறது. இந்த வங்கியில் ஆம்பூர் அருகே வெங்கிலி கிராமத்தைச் சேர்ந்த சரவணன் மற்றும் அவரது மனைவி மஞ்சுளா ஆகிய இருவரும் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் பத்து லட்சம் ரூபாய் கடன் வாங்கியுள்ளனர். இதனிடையே வங்கியில் கடன் வாங்கிய தம்பதி கடன் பணத்தை சரியாக செலுத்தாமல் காலதாமதம் செய்து வந்துள்ளனர். இது குறித்து சம்பந்தப்பட்ட வங்கியில் இருந்து கேள்வி எழுப்பப்பட்டு வந்த நிலையில் அதற்கு இதுவரை சரியான பதில் கொடுக்காமல் இழுத்தடித்து வந்தனர். இதன் நீட்சியாக சரவணன் மஞ்சுளா தம்பதி தாங்கள் வாங்கிய கடனை ஐந்து ஆண்டுகளாகியும் இதுவரை திருப்பி செலுத்தவில்லை என கூறப்படுகிறது. இத்தகைய சூழலில் இது குறித்து தகவலறிந்த வங்கியின் தணிக்கைத்துறை அதிகாரியான கார்த்திகேயன் என்பவர் இச்சம்பவம் குறித்து ஆய்வு நடத்தினார். அந்த ஆய்வில் பல்வேறு அதிர்ச்சியளிக்கும் தகவல்கள் வெளியானது. சரவணன் மஞ்சுளா தம்பதி வங்கியில் கடன் வாங்குவதற்காக கொடுக்கப்பட்ட ஆவணங்கள் அனைத்தும் போலியானது என்பது தெரிய வந்தது. மேலும் இந்த மோசடிக்கு வங்கி மேலாளர்கள் ராஜி மற்றும் மஞ்சுநாதன் உள்ளிட்டோர் உடந்தையாக இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்நிலையில் போலியான பத்திரத்தை காட்டி கடன் வாங்கியவர்கள் போலி பத்திரத்தை வைத்துக் கொண்டு கடன் வாங்கிய வங்கி மேலாளர்கள் உள்ளிட்டோர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி வங்கியின் தணிக்கைத்துறை அலுவலர் கார்த்திகேயன் ஆம்பூர் கிராமிய காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அப்போது கடன் வாங்கிய தம்பதியும் கடன் தந்த மேலாளரும் ஒரே ஊரைச் சேர்ந்தவர்கள் என்பதால் திட்டமிட்டு போலி ஆவணங்களை பயன்படுத்தி வங்கியில் கடன் வாங்கி இருவரும் பிரித்து கொண்டது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து நடவடிக்கையை தீவிரப்படுத்திய போலீசார் சொத்து பத்திரத்தை காட்டி கடன் வாங்கிய சரவணன், அவரது மனைவி மஞ்சுளா, பிணை கையெழுத்து போட்ட வெங்கிலியைச் சேர்ந்த விநாயகமூர்த்தி மற்றும் வங்கியின் கடன் மேலாளர் வெங்கிலியைச் சேர்ந்த ராஜி மற்றும் வங்கி மேலாளர் மஞ்சுநாதன் உள்ளிட்ட ஐந்து பேரை அதிரடியாக கைது செய்தனர். தொடர்ந்து அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட தீவிர விசாரணைக்கு பிறகு அந்த ஐந்து பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் தலைமறைவாக உள்ள வங்கி பணியாளர்கள் கார்த்திக், மதன்குமார் ஆகிய இருவரையும் போலீசார் தேடி வருகின்றனர். தற்போது போலி ஆவணங்கள் தயாரித்து வங்கியில் கடன் வாங்கி மோசடியில் ஈடுபட்ட சம்பவம் திருப்பத்தூரில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.